தமிழக பாஜகவுக்கு புதிய நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். இதில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தனது ஆதரவாளர்கள் மட்டுமில்லாமல் எல் முருகன், annamalai ஆகியோரின் ஆதரவாளர்களுக்கும் பொறுப்பு வழங்கியிருப்பதாக பார்க்கப்படுகிறது. சட்டசபை தேர்தல் நெருங்கி வருவதால் கோஷ்டி பூசலை குறைப்பதற்காக இப்படி அனைத்து தரப்புகளுக்கும் பொறுப்பு அளிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் நடிகை குஷ்புவுக்கு தமிழக பாஜகவின் துணைத் தலைவர் பொறுப்பு அளிக்கப்பட்டுள்ளது. அதேபோல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பாஜகவின் பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து விலகிய கே டி ராகவனுக்கு மீண்டும் மாநில பிரிவு அமைப்பாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். Sasikala Pushpa, S G Surya, Vinoj P Selvam உள்ளிட்ட பலருக்கும் பொறுப்புகள் அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் சமத்துவ கட்சியை கலைத்துவிட்டு அதனை பாஜகவுடன் இணைத்த சரத்குமாருக்கு எந்த பொறுப்பும் அளிக்கப்படவில்லை. சரத்குமார் தேசிய அளவிலான பொறுப்பை எதிர்பார்ப்பதால் அவரை பாஜக தலைமை காத்திருக்க அறிவுறுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. அதேபோல நடிகை மீனாவுக்கும் எந்த பொறுப்பும் அளிக்கப்படவில்லை. அண்மையில் முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கரை நடிகை மீனா சந்தித்திருந்தார். நடிகை மீனாவுக்கு மத்திய இணையமைச்சர் எல் முருகனின் ஆதரவு இருப்பதால் விரைவில் தேசிய அளவிலான பொறுப்பு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் பாஜக தரப்பால் விஜயதாரணி இதுவரை கண்டுகொள்ளப்படவில்லை. சில நாட்களுக்கு முன்பாக கூட பாஜக தலைமை நிச்சயமாக பொறுப்பு வழங்கும் என்று கூறியிருந்தார். பாஜகவில் இணைவதற்காக எம்எல்ஏ பதவி உதறிவிட்டு வந்தவருக்கு இடைத்தேர்தலில் கூட வாய்ப்பு வழங்கவில்லை. இந்த நிலையில் புதிய நிர்வாகிகள் பட்டியலில் விஜயதாரணி பெயர் இடம்பெறவில்லை. இதனால் விஜயதாரணி தரப்பு சோகத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே இதேபோல திமுகவில் இருந்து விலகி பாஜகவில் இணைந்த குகசெல்வம், ஆனால் இவருக்கு எந்த பதவியும் பொறுப்பும் பாஜக வழங்காததால் வேறு வழியின்றி மீண்டும் அண்ணா அறிவாலயம் நோக்கி சென்றார் குகசெல்வன். சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதங்கள் உள்ள நிலையில் அப்போதும் விஜயதாரணிக்கு பொறுப்பு வழங்கப்படவில்லை என்றால் அவர் பாஜகவில் இருந்து விலக வாய்ப்புள்ளதாக பார்க்கப்படுகிறது.